நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்று தை மாத பொறப்பு, பொங்கல் தினம், தமிழர் திருநாள். பொங்கல் திருநாள் நல் வாழ்த்துக்கள். இது அறுவடை திருநாள். பொதுவாக விவசாய தொழிலில் தான் ஆரம்பம் முடிவு ரெண்டையும் கொண்டாடுவாங்க. ஆரம்பம் எதுன்னா விவசாய பணிகளை துவக்கிற பொன்ஏறு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இது சித்திரை மாதத்தில் நடைபெறும். சித்திரை மாதத்தில் மழை பெய்தவுடன் மாடு கட்டி ஏறு ஓட்டி அந்த வருட விவசாய வேலைகளை துவக்குவாங்க. அது ஒரு விழா. அதே மாதிரி அறுவடை பொங்கல் நாளையும் சிறப்பாக கொண்டாடுவோம். விவசாயம்ங்கிறது நமது அடிப்படை. அக்ரி கல்ச்சர், இதில் தான் கல்ச்சர், கலாச்சாரம், பண்பாடு இருக்குது. அதாவது விவசாயத்தில் வேற எந்த தொழில்லையும் செயல்லையும் இந்த கல்ச்சருங்கிற வார்த்தை வராது. விவசாயம் என்பது ஒரு சமூக பணி, உலகோர்க்கு உணவளிக்கும் உன்னத தொழில். அந்த தொழிலில் ஈடுபடும் அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஜெயக்குமார் ஐயா, நமது திருநாள் இது. 4 நாட்கள் தொடர்ந்து கொண்டாடுவோம். முதல் நாள் போகி, இன்று இரண்டாம் நாள் பொங்கல், நாளை மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல். இந்த 4 நாளையும் மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம். இதே மகிழ்ச்சி வருடத்தின் எல்லா நாட்களும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த போது உணவு பஞ்சம் இருந்தது. 30 கோடி முகமுடையாள் அப்போது. இப்போ எங்கேயும் பஞ்சம் கிடையாது. எல்லாம் அபரிமிதமாக கிடைக்கிது. காசு இருந்தால் போதும், வாங்கிக்கலாம். ஒரு காலத்தில் அமெரிக்காவிலிருந்து கப்பல் வருமா, கோதுமையை ஏற்றிக்கிட்டு கப்பல் வருமா வருமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி அல்ல. நாம் ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு உற்பத்தியை பெருக்கி இருக்கிறாங்க நம்ம விவசாயிகள். அதற்கு உதவி புரிஞ்சிருக்கிறாங்க வேளாண் விஞ்ஞானிகளும் விரிவாக்க அலுவலர்களும். எல்லாரும் எல்லா நாட்களும் எல்லா வேளையும் சாப்பிட்றோம், தடையில்லாமல் கிடைக்குது. ஆனால் சாப்பிடும் விதம் முறை மாறியிருக்கு. நமது உணவு பழக்க வழக்கம் மாறினது தான் நமது உடல் உபாதைகளுக்கு காரணம். இன்றைய காலகட்டத்தில் புது புது நோய்கள், சர்க்கரை நோய், புற்றுநோயெல்லாம் சர்வசாதாரணமாக வருது. பலரையும் தாக்குது. உயிரை விடக்கூடிய நிலைமையெல்லாம் ஏற்படுது. இதற்கு நமது பழக்க வழக்கம்தான் காரணம். ஜெயக்குமார் ஐயா, அந்த காலத்தில் இயற்கை விவசாயம் செஞ்சீங்க, நடுவில் ரசாயனத்துக்கு மாறணும். இப்போ மறுபடியும் இயற்கைக்கு திரும்பலாமான்னு யோசிக்கிறோம். எதையும் அளவறிஞ்சு செய்யணும். ரசாயனங்களின் பயன்பாடு அதிகரிக்க அதிகரிக்க நமது பயிர்ச்சூழல், நாம் வாழும் சூழல் எல்லாமே மாறி போயிடுது. ஜப்பான், சைனா போன்ற நாடுகளில் அங்கங்கேயே அவர்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்கிறாங்க.
நாமளும் அப்படி ஒரு முயற்சி எடுக்கணும். வெளியிடத்து ஆதாரங்களை தவிர்த்து உள்ளிடத்து ஆதாரங்களை மட்டுமே பயன்படுத்தி உற்பத்தியை பெருக்கணும். அப்போது அது தரமானதாகவும் இருக்கும், அந்தந்த பகுதி மக்களுக்கு உகந்ததாகவும் இருக்கும், செலவும் குறையும். இப்படித்தான் திட்டமிடணும். ஒவ்வொரு வேளையும் சாப்பிடும்போது எவ்வளவு சாப்பிடணும், எதை சாப்பிடணும், இந்த உணவு எங்கேருந்து வந்திருக்கு, அதுக்காக அந்த விவசாயி எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார்னு எல்லாரும் சிந்திக்கணும். உணவை வீணடிக்க கூடாது. இன்றைய நன்னாளில் பொங்கல் தினத்தில் எல்லாரும் நல்லதொரு முடிவை எடுப்போம். உழவர்களுக்கு உற்ற நண்பனாய் இருப்போம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.